om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறி நீ ஆசைப்பட்டது போல அழகான வாழ்க்கையை வாழும்படி உன் அப்பன் murugan செய்ய போறேன். உனக்குள்ள சின்ன வயசுலேருந்தே நிறைய பயங்களையும் எதிர்மறையான எண்ணங்களையும் சேர்த்து வச்சிருக்க. என்னை வணங்க வணங்க இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு ஒரு கட்டத்தில் மறைஞ்சு காணாமலே போய்விடும். இத்தனை வருடங்களாக உனக்குள் இருந்த இந்த வருத்தங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் விரட்டி அடிக்கும் விதமாக தான் இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கேன். அதாவது நீ எப்போவுமே என்ன யோசிப்ப? எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நான் எதை ஆசைப்பட்டாலும் அது என் வாழ்க்கையில் நடக்கவும் கிடைக்கவும் செய்யாதுன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாய் அல்லவா? அப்படிதான் நீ நினைப்பதையெல்லாம் எதிர்மறையாக யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இன்ன வரைக்கும் உன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. முதல்ல நேர்மறையான நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்து. நான் அதிர்ஷ்டசாலி, நான் எது நினச்சாலும் அது கண்டிப்பாக எனக்கு நடக்கும், என் விருப்பங்கள் அனைத்தும் என் வாழ்க்கையில் நிறைவேறுன்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. எதிர்மறை உணர்வினை உண்டாக்கும் எல்லா எண்ணங்களையும் உன் மனசிலிருந்து தூக்கி எறிஞ்சிடு. எப்போதும் உனக்கு சக்தியை மேம்படுத்தி உன் வாழ்க்கையில வெற்றியை தர உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதற்காக வருந்துகிறாய்? உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைச்சு தரப்போறேன்.
நீ அடிக்கடி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னாலே எல்லா எதிர்மறை உணர்வுகளும் எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் உனக்கு தேவையான சக்தியையெல்லாம் அதிகப்படுத்தி நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நல்ல விதமாக நானே உனக்கு நடத்தி முடிப்பேன். இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை நினச்சும் ஏன் வருத்தப்படுற? நல்லது நடப்பதற்கான வாய்ப்பை இழந்தவர்கள் வேணும்னா வருத்தப்படலாம். ஆனால் உனக்கு நல்லது நடக்கக்கூடிய விஷயத்தையும் வாய்ப்பை தரக்கூடிய விதமாகவும் உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதை நினைச்சும் யோசிக்கவோ கவலை கொள்ளவோ அவசியமில்லை. உன் தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கவும் உன் தேடல்களை நிறைவேற்றி கொடுக்கவும் உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை வரவழைக்கவும் உன் அப்பன் murugan இருக்கேன். நீ எப்போதும் தெளிவாகவும் புத்திசாலித்தனமாகவும் நம்பிக்கையாகவும் இருந்தாலே உனக்கான வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிடும். உன் வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்கள் நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன். எப்போதும் தண்ணியை போல இருக்க கத்துக்கோ. தண்ணி அமைதியா சத்தமே இல்லாம அடங்கி போகவும் செய்யும். தேவையான போது எதில் இருக்கதை அடிச்சு இழுத்துக்கிட்டு கடந்து போகவும் செய்யும். நீ அமைதியாகவும் இருக்கணும், அடுத்ததை தூக்கி எறிஞ்சிட்டு தயக்கம் இல்லாம கடந்து போகவும் தயாரா இருக்கணும்.
முதல்ல பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டினாலே கண்டிப்பா வெற்றி உன் காலடியில் வந்து விழுந்து கிடக்கும் என் செல்வமே. எப்பவுமே என் பிள்ளைகளால் உங்களால் இதைத்தான் செய்ய முடியும், இதை செய்ய முடியாதுன்னு நான் எந்த எல்லைகளையும் வகுத்தது கிடையாது. நீ மட்டும் மனசு வச்சினா எல்லாத்தையும் உன்னால் செய்ய முடியும். மற்றவங்களை காட்டிலும் நீ வாழ்க்கையில ஜெயிச்சு மன தைரியத்தோடு உறுதியோடு வைராக்கியமாக வாழ்ந்து காட்டுவாய். சில விஷயங்கள்ல வேணும்னா நீ நினைச்சது போல நடக்காம போயிருக்கலாம். ஆனா அதுக்காக உனக்கு திறமை இல்லை, உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, உன் வாழ்க்கை முழுவதுமே கஷ்டமாக தான் இருக்கும்னு நீயாகவே முடிவு செய்து கொள்ளாதே. எல்லார் வாழ்க்கையிலையும் ஏற்ற இறக்கங்கள் என்பது இருக்கத்தான் செய்யும். ஏற்றம் இறக்கன்றதை நீ முடிவு செய்யறதை விட அதை காலம் முடிவு செய்யும்படி விட்டுவிடு. எதை பற்றியும் கவலைப்படாம உன் கடமையை மட்டும் நீ சரியா செஞ்சீனா உனக்கு நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கைய உன் அப்பன் murugan நான் கொடுப்பேன். எப்போதும் தேவையில்லாம அடுத்தவங்க வாழ்க்கையில நீ தலையிடாதே. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் வெவ்வேறு விதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கு, அடுத்தவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அடுத்தவங்க வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தோடு இருக்காதே. எதையுமே தேவைக்கு அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையில நிம்மதி இல்லாம போயிடும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரிடமும் கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகு. உன்னால முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய். யாருக்கும் ஒருபோதும் நீ உபத்திரவமாக இருக்கக்கூடாது என் செல்வமே. நீ நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழும்படி உன் அப்பன் murugan உனக்கு அருள் செய்வேன். உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் கொடுப்பதற்கு தயாராக நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. இந்த உலகத்துல நீ யாரை நம்பியும் வரல, உனக்கு எல்லாமுமாக நான் தான் இருக்கேன். உனக்கான பக்குவத்தை கொடுத்து உன் தேவைகளை நிறைவு செஞ்சு உனக்கான ஆசீர்வாதங்களையும் வழங்கி உன்னை வெற்றிகரமாக வாழ வைப்பேன். இப்போதுதானே உனக்கான நல்ல நேரம் வந்திருக்கு. இன்னும் சரியாக 2 மணி நேரத்துக்குள்ள சற்று நேரத்திலேயே உன் விருப்பங்கள் நிறைவேறி உனக்கான நல்லது நடந்து உன் மன கஷ்டமும் பண கஷ்டமும் உன் அனைத்து துயரங்களும் கூட உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகும். இனி உன் வாழ்க்கையில சகல நலமும் பலமும் பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போற. என்னையே நம்பி இருக்கும் உன் மன பாரத்தை எல்லாம் நான் ஏத்திக்கிட்டு உனக்கு நல்ல நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க போறேன். உன் மனசு முழுவதையும் நீ என்னிடம் ஒப்படைச்சிட்டீனா உனக்கு உன் வாழ்க்கையை பத்தின கவலையே இருக்காது. மன உளைச்சல், அலைச்சல், துக்கம், கோபம்னு அனைத்தையும் என்னிடம் ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக இரு. புகழ்ச்சிகளும் அவமானங்களும் உன்னை பாதிக்காத அளவுக்கு எல்லாத்தையும் சமமாக எடுத்துக்க பழகு.
யார் உன்னை புகழ்ந்தாலும் அதுக்காக பெருமைப்படவும் வேணாம். யார் உன்னை இகழ்ந்தாலும் அவமானப்படுத்தினாலும் கூட அதை யோசிச்சு மனசு கஷ்டப்படவும் வேண்டாம். உன் துன்பங்களையும் துயரங்களையும் துரத்தி அடிச்சு உனக்கான நல்லதை செய்யறதுக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வச்சு செயல்பட்டா போதும். உன் மனசு முழுவதையும் என் வசம் ஒப்படைச்சிடு. பெருசா எந்த பெரும் முயற்சியும் செய்யாமலேயே உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை நான் கொடுப்பேன். என்னை நோக்கி வந்த உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பாய் செய்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. சில விஷயங்கள் இப்போதைக்கு உனக்கு சிரமத்தை கொடுப்பதை போல தெரிந்தாலும் அந்த சிரமங்களை தாண்டி உன் வாழ்க்கையில நான் உன்னை வெற்றி பெற வைப்பேன். எந்த கஷ்டமும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காக மட்டுமே வந்திருக்கு நீ புரிஞ்சுக்கிட்டினா கஷ்டத்தை பெருசா நினைச்சு கவலைப்பட மாட்டாய் தானே. வாழ்க்கையில எல்லாருக்கும் கஷ்டம் வஸ்து போன பிறகுதான் அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீயும் உன் மன பாரத்தையெல்லாம் என்கிட்ட போட்டுட்டு உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பி. அனைத்தும் உனக்கு சாதகமாக அமையும்படியும் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்வேன். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியையும் நம்பிக்கையும் நிதானத்தையும் பொறுமையும் சகிப்பு தன்மையையும் கூட கொடுக்க போறேன். நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் பொறுமையா நடந்துக்கோ. சகிப்பு தன்மையோட நிதானமா நீ எல்லாத்தையும் கையாளும் போது, யாரை பத்தியும் புறம் பேசாம உன் வாழ்க்கையை நீ வாழும்போது இன்னுமே கூட உன் வாழ்க்கை மிக சுகமான சொகுசான பயணமாக இருக்கும். என் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் அன்பு பிள்ளையான நீ ஜெயமாக வெற்றி பெற்று நிம்மதியோடு சந்தோஷமா நல்லபடியா வாழப்போற. இனிமேலும் நீ வாழ்க்கையில தோத்து போகக்கூடாது. வாழ்க்கையில முன்னேறணுன்ற எண்ணத்தோட எல்லாவற்றிலும் ஜெயிக்க தயாராகு. உன்னுடைய நினைவுகள் கடந்த கால ஏமாற்றங்களை கடந்து வர தயாராக இருக்கணும். எப்போதும் நடந்ததையே நினைச்சு வருத்தப்படாம நடக்க போற நல்ல விஷயங்களை நினைக்க பழகு. உன் குடும்பத்துல ஒற்றுமை நிலவும்படியும் மனசுல சந்தோஷம் இருக்கும்படியும் உனக்கான ஆசீர்வாதங்களை நான் கொடுக்கிறேன். சில நன்மையான நல்ல நிகழ்வுகளை உனக்கு நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. எப்போதும் உன் குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும்படியும் இல்லறத்தில் மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும்படியும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படியும் இந்த murugan அருள் செய்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆழமா பலமா யோசிக்கிறாய். ஆனா இந்த காலகட்டம் எப்படி இருக்கிறது தெரியுமா?
பெருசா எதையும் சிந்திச்சு கஷ்டப்படாம வருவதை யதார்த்தமாக எதிர்கொண்டு எளிதாக கடப்பதாகவே இருக்கு. அதனால இப்போதைக்கு உன் வாழ்க்கையில நீ எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் ரொம்ப யோசிக்க வேண்டாம். உன் கடமையை மட்டும் சரியா செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. யார் உனக்கு இடைஞ்சலா வந்தாலும் தடையாக இருந்தாலும் உன் காரியங்களை தடுப்பதாக நீ நினைச்சாலும் அதை நினைச்சு வருத்தப்படாம அதை என்கிட்ட ஒப்படைச்சிரு. உனக்கு வரும் ஒவ்வொரு சிக்கல்களையும் நீ கேட்காமலேயே நீ என்னிடம் சொல்லாமலேயே நான் உனக்கு தீர்த்து வைக்க தயாராகவே இருக்கிறேன். நீ அடுத்தடுத்து வாழ்க்கையின் வெற்றியை பெற வேண்டும். உன் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவதிலேயே அதிகமாக நேரத்தை செலவழிக்கிறாய். அதை பார்த்து சில பேர் வருத்தப்படவும் பொறாமைப்படவும் கூட செய்கிறாங்க. உன் குடும்பத்துக்காக நீ நேரத்தை செலவழிக்கிறது நல்ல விஷயம். ஆனால் அதே நேரத்தில் உனக்கு என்ன பிடிக்கும், உன் உடம்ப நீ எப்படி பத்திரமா பாதுகாத்துக்கணும், உனக்கு வேண்டியது என்னென்ன இன்னும் செய்யணும், என்னென்ன வாங்கணும்னு யோசிச்சு உனக்காகவும் நேரம் செலவழிக்க பழகு. அடுத்தடுத்து நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு வழிகாட்டியாக உன் அப்பன் murugan இருப்பேன். உன்னை சுற்றி நடக்கிறதையே நினச்சி நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம நடப்பது அனைத்தும் நன்மைக்கே நினச்சி கடந்து போகக்கூடிய ஆளாக, அதை பொறுத்து கொள்ளக்கூடிய ஆளாக இருந்தினா உன்னுடைய மனநிலையை வெற்றிகரமான மாற்றமாக நான் தீர்மானிப்பேன். எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். தான் விரலே தன் கண்ணை குத்துவது போல உன் கூட இருக்கிறவங்க எல்லாம் உன்னை ஏமாத்துறவங்களாகவும் அன்பு வச்சு நம்ப வச்சு பாசம் வச்சு ஏமாற்றம் செய்பவர்களாகவும் இருக்கிறாங்களே நினச்சி நீ ஆத்திரப்படவோ அல்லது வருத்தப்படவோ கூடாது என் செல்வமே. எல்லாரும் வெளியே காட்டுற முகம் ஒன்றாகவும் உள்ளே வேறு விதமான முகமூடி போட்டவர்களாகவும் கெட்டதை மறைச்சிக்கிட்டு நல்ல முகமாய் நல்லவர்களாய் நடிக்கக்கூடியவர்களாகவும் தான் இருக்காங்க. ஆனால் நீ தான் வெளுத்ததெல்லாம் பாலு நினச்சி எல்லாரையும் நம்பி ஏமாந்துக்கிட்டே இருக்க. மனிதர்கள் மீது அதீத அன்பும் பற்றும் பாசமும் வச்சினா இப்படி தான் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். பொண்ணு முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் நல்லா யோசிச்சு ஆழமாக கவனிச்சு உற்று நோக்கிய பிறகு நம்பி அன்பு வச்சினா போதும். உன மனசுக்குள்ள உனக்குள்ள நீ என்னை தேடுனினா நான் உன் மனசுல இருப்பது உனக்கு புரிய வரும். நீ எப்போதும் மனசை அமைதியா நிம்மதியா வச்சுக்கோ. கடமை வேற பாசம் வேற, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோ. கடமையை சரியா செஞ்சு வாழ்க்கையில பாசத்தையும் சரியான நேரத்தில் காட்டும் போதுதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். கடமை முக்கியமா பாசம் முக்கியமா நினைச்சு ரெண்டையும் தவற விட்டுறாம ரெண்டுமே முக்கியம்னு ரெண்டையுமே சரிசமமாக நினைக்கக்கூடிய பிள்ளையாக, ரெண்டுக்கும் சரியான நேரத்தை ஒதுக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தா மட்டும்தான் உன்னால ஜெயிக்க முடியும். இந்த அப்பன் முருகனின் நாமத்தை சொல்லக்கூடிய உன் வாழ்க்கையில இனி ஒருபோதும் நீ தோற்று போக மாட்டாய்.
எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். இது வரைக்கும் கண்ணீரை மட்டுமே பார்த்த உன் வாழ்க்கையில இனிமே அற்புதங்களை காணுவாய். இனி வரும் நாட்கள் ஒவ்வொன்றும் நிம்மதியா, சந்தோஷமா, ஆனந்தமா, மகிழ்ச்சியா இருக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. எந்த விஷயமும் ஏன் நடந்தது, எப்படி நடந்ததுன்னு யோசிச்சுக்கிட்டே நேரத்தை வீணாகிக்கிட்டே இருக்காத. என் தலைவிதிப்படி என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும்னு வாழ்க்கையை யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ள பழகு. விதியை யாராலும் மாற்ற முடியாதுன்னு சொல்றது உண்மைதான். ஆனா இந்த murugan நினைச்சேனா அந்த விதிக்கே ஒரு விதிவிலக்கை வச்சு அந்த விதியின் சதியிலிருந்து உன்னை காப்பாத்தி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு திடமான விசுவாசத்தோடு என்னை நம்பி வணங்கி வழிபடு. எக்காலமும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் எல்லா நாளும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். உன் வீட்டுக்குள்ள குடியிருக்கிற உன் அப்பன் murugan, உன் மனசுக்குள்ள வந்து உக்காந்துருக்கிற உன் அப்பன் murugan உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிச்சு அருளாசிகளை வழங்கி கொண்டே இருப்பேன். நீ எப்போதும் புன்னகை பூத்த முகமாய் இருந்துவிடு என் செல்வமே. உனக்கு அனைத்தையும் தரக்கூடிய இந்த அப்பன் murugan நிச்சயமா வெற்றியையும் கூடிய சீக்கிரம் தரதான் போறேன். நீ எப்போதும் துணிவோடு தைரியமோடு இருந்தீனா நியாயமா உனக்கு கிடைக்க வேண்டியவை எல்லாம் நல்ல முறையில் உன்னை நோக்கி வந்து சேரும். எது கிடைச்சாலும் சந்தோஷப்படாத, எது கிடைக்கலைனாலும் வருத்தப்படாத. எப்போதும் சந்தோஷமும் துக்கமும் வருத்தமும் மகிழ்ச்சியும் எல்லாமே ஒரு அளவோடு இருந்துச்சுன்னா உன் வாழ்க்கையில நீ தோத்து போகவே மாட்ட. உனக்கான எல்லாமுமாய் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் தேவைகளை கொடுக்க நான் தயங்கியதே இல்லை. உனக்கு எது தேவைப்பட்டாலும் நீ எதை ஆசைப்பட்டாலும் அதை கண்டிப்பாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். நீ எப்போதும் ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதற்காகவே உன் வாழ்க்கையில எல்லா நல்லதையும் நடத்தி கொடுப்பதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன்.